Welcome to 5 Min Videos. ஒரு சரியான ஏற்றுக்கொள்ளும்படியான விளக்கம் இல்லாம ஏதோ ஒரு பயத்தினாலேயோ இல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட்னாலேயோ ஒரு மக்கள் கூட்டம் பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் மாஸ் hysteria ன்னு குறிப்பிடுவாங்க. இந்த உலகத்துல இது வரைக்கும் நிறையவே mass hysteria ஈவெண்ட்ஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல சில வினோதமான நிகழ்வுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி நடந்த சில நிகழ்வுகளை பத்தி தான் இந்த கவுண்டவுன் வீடியோல நாம பார்க்க போறோம். Havana syndrome. யூஎஸ்க்கு ரொம்ப பக்கத்துல இருக்க ஒரு குட்டி நாடு தான் கியூபா. ஆனா இந்த இரண்டு நாடுகளும் எலியும் பூனையும் மாதிரின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இருக்க யூஎஸ் எம்பசில வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டா கண்டிப்பா அந்த நாட்டு மேல சந்தேகம் வரத்தானே செய்யும். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. அப்படி என்ன நடக்க ஆரம்பிச்சதுன்னா 2015 அண்ட் 16 டைம்ல இருந்து கியூபாவில் அமைஞ்சிருக்க யூஎஸ் எம்பசியில வேலை செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும் வித்தியாசமான ஒரு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அவங்களோட காதுகள்ல தொடர்ந்து ஒரு விதமான ரிங்கிங் சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சதாவும் இதனால அவங்களுக்கு பல்வேறு உடல்நல கோளாறுகள் ஏற்பட ஆரம்பிச்சதாவும் பலர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. மிஸ்டீரியஸ்லி இந்த பிரச்சனை யூஎஸ் எம்பசியில வேலை செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு. கியூபாவில வாழ்ந்த வேற யாருக்குமே இந்த பிரச்சனை ஏற்படல. ஏன் இந்த எம்பசிக்கு பக்கத்திலேயே வாழ்ந்து வந்தவங்களுக்கு கூட இந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படவே இல்லை. இதுதான் பல விதங்கள்ல சந்தேகத்தை கிளப்ப ஆரம்பிச்சது. அது எப்படி யூஎஸ் எம்பசியில வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட முடியும்? ஒருவேளை இவங்களா ஏதாவது இமேஜின் பண்ணிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு யூஎஸ் மெடிக்கல் செக்கப்பையெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த எம்பசியை சுற்றி வேறு ஏதாவது அப்நார்மலா நடக்குதான்னு கூட செக் பண்ணி பார்த்தாங்க. பட் அப்படி எதுவுமே நடக்கல. அங்க இருந்த எம்ப்ளாயிஸ்க்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் உட்பட பல்வேறு விதமான மருத்துவ பரிசோதனைகளும் எடுத்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அதுல எந்த ஒரு அப்நார்மாலிட்டிஸும் தெரிய வரல. இருந்தாலும் அவங்க தங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல எல்லாம் america என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, கியூபா புதுவிதமான சூப்பர்சானிக் சவுண்ட் வெப்பனை பயன்படுத்தி யூஎஸ் எம்ப்ளாயிஸை மட்டும் தாக்குவதா ஒரு தகவல் பரவ ஆரம்பிச்சது. இது அந்த அளவுக்கு ஈடுபடல. ஏன்னா அப்படி ஒரு வெப்பன் யூஎஸ் கிட்டேயே இல்லாத சமயத்துல கியூபா கிட்ட இருப்பதற்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். சோ இந்த ஒரு விளக்கத்தை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. நாளடைவுல இந்த பிரச்சனையை havana syndrome னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த havana syndrome யூஎஸ் எம்பசில வேலை செஞ்சவங்களுக்குன்னு மட்டும் இல்லாம பல்வேறு மிலிட்டரி பேசஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்த யூஎஸ் பர்சனல்ஸ்க்கும் இந்த பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சு ஒரு மாஸ் hysteria வா பரவ ஆரம்பிச்சது. கியூபாவிலன்னு மட்டும் இல்ல, வெளிநாடுகள்ல யூஎஸ் எம்பசில வேலை செய்யறவங்க, யூஎஸ் மிலிட்டரி பேஸ்ல இருக்கவங்கன்னு பலருமே இந்த havana syndrome னால பாதிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. அண்ட் இது ஒரு மாஸ் hysteria வாவே மாற ஆரம்பிச்சது.
இதுக்கப்புறம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுதான் அந்த ஒரு பயத்தை யூஎஸ் போக்கி இருக்காங்க. இருந்தாலும் 2016 ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை இப்பவுமே அடிக்கடி ஏற்படுவதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட russia வில் இருக்க யூஎஸ் எம்பசியில வேலை செஞ்சுட்டு இருந்த 60 பேர் இந்த havana syndrome னால பாதிக்கப்பட்டிருப்பதா வெளியே சொன்னாங்க. இப்போ வரைக்கும் இந்த havana syndrome க்கான ஒரு தெளிவான ரீசன் கண்டுபிடிக்கப்படல. பட் ஸ்டில் இது இப்பவுமே ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. அதுவும் குறிப்பா யூஎஸ் பீப்புள் மத்தியில. மங்கி மேன். 2001 டைம்ல இந்தியாவோட தலைநகரமான டெல்லியில இருந்த மக்களை நிம்மதி இழக்க வச்ச ஒரு பெயர் தான் இந்த மங்கி மேன். இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா 2001 நியூ டெல்லியோட புறநகர் பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் பாதி மனுஷ மாதிரியும் பாதி குரங்கு மாதிரியும் தோற்றம் கொண்ட ஒரு உருவம் ஊருக்குள்ள சுற்றி வருவதாகவும், இது இரவு நேரங்கள்ல தனியா போற மனிதர்களை தாக்குவதாகவும், இதனால சிலர் இறந்து போனதாகவும், அப்படி இறப்புகளெல்லாம் எதுவும் நடக்கல, பட் இப்படி ஒரு ரூமரை பரப்ப ஆரம்பிச்சாங்க. புறநகர் பகுதிகளில் ஆரம்பிச்ச அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா நியூ டெல்லியோட நகரத்துல வாழக்கூடிய மக்கள் கிட்டையும் பரவ ஆரம்பிச்சது. நைட் டைம்ல ஒரு மனித உருவம் மாடி விட்டு மாடி குரங்கு மாதிரி உடல் முழுக்க ரோமங்களோட தாவி தாவி போவதை பார்த்ததா பேசிக்க ஆரம்பிச்சாங்க. இதனால ஏற்பட்ட பயத்தினாலேயே சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டுச்சு. அதாவது இந்த மங்கி மண்ணால ஏற்படல, மங்கி மேனை பார்த்ததா அவங்களே நினைச்ச ஒரு பயத்தால தவறி விழுந்தெல்லாம் சில இறப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு மேல மங்கி மேன் பினாமினான் ஒரு மாஸ் hysteria வா மாற ஆரம்பிச்சது. அந்தந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் இரவு நேரங்கள்ல கைகள்ல கம்பு, நெருப்பு பந்தங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு காவலுக்கு ஊரையே சுற்றி வர ஆரம்பிச்சாங்க. சில இரவுகள்ல மங்கி மேன் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு சொல்லி தகவல்கள் வரவும் நிலவரம் உண்மையாவே கலவரமாயிருக்கு. இந்த டைம்ல ராத்திரி நேரத்துல வெளியே வந்த சிலர் இந்த மாப்னால தாக்கவும் பட்டாங்க. போலீஸும் மக்கள் மத்தியில ஏற்பட்டிருந்த இந்த ஒரு பயத்தை போக்க என்னவெல்லாமோ செஞ்சு பார்த்திருக்காங்க. மங்கி மேனை பார்த்தேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தி எழுதுன சில சின்ன சின்ன பத்திரிகைகள் கிட்ட அதுக்கான சோர்ஸ் கேட்டு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆதாரம் இல்லாம வெறுமனே பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரி செய்யப்பட்ட ஸ்டன்ஸுக்கு துணை போக வேணாம்னு எச்சரிக்கை விடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மங்கி மேன்ன்ற mass hysteria ஒரு முடிவுக்கு வந்தது. லாஃபிங் சிக்னஸ். பொதுவாக சின்ன பசங்க ஏதாவது ஒரு சாதாரண விஷயம் நடந்தாலே சிரிப்பாங்க, அது இயற்கையான ஒன்று தான். ஆனால் ஒரு ஸ்கூல்ல இருக்க பசங்கள்ல முக்கால்வாசி பேர் எதுக்கு சிரிக்கிறாங்கன்னே தெரியாம சிரிக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? அதுதான் 1962ஆம் ஆண்டு tanzania வில் இருக்க ஒரு சின்ன ஸ்கூல்லையும் நடந்திருக்கு. 1962ஆம் ஆண்டுல ஒரு நாள் tanzania வோட சின்ன நகரம் ஒண்ணுல இருந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த ஒரு சின்ன பொண்ணு திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிருக்கா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த சிரிப்பை நிறுத்தவே முடியல. இது நடந்துட்டு இருக்கும் போதே மத்த பசங்களும் ஒவ்வொருத்தரா சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்த டீச்சர்ஸ்க்கு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த மொத்த ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையே அப்போ 169 பேர் தானா. அதுல 100 பேருக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாம சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இதை பார்த்த அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வேற வழி இல்லாம அந்த பசங்களோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த பசங்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்களாம். இந்த ஸ்கூல்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்குன்ற செய்திகள் அப்படியே பக்கத்து ஊர்கள்ல இருந்த ஸ்கூல்கள்லையும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது நடந்த சில நாட்கள்லயே மிஸ்டீரியஸ்லி அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த பசங்களும் ஒரு டைமுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாம சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே இந்த சிக்னஸ் பரவி பரவி 14 ஸ்கூல்களுக்கும் மேல ஒரு மாஸ் ஹிஸ்டீரியாவே மாறி இருக்கு இந்த பிரச்சனை. இதனால 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. இதன் காரணமா அந்த பள்ளிகள் சில மாதங்களுக்கு மூடி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. சரி, இதுக்கான காரணத்தை யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா யாருமே கண்டுபிடிக்கல. மேபி ஆங்ஸைட்டினால அந்த பசங்க இப்படி நடந்துட்டு இருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உலகம் பூராவும் அழுது புரண்டு கத்துற பசங்க மூலமா ஒரு mass hysteria உருவாகி இருக்குதான். ஏன் இந்தியாவிலேயே அந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா சிரிக்கிற பிரச்சனை tanzania வில் மட்டும்தான் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். Clown panic. கோமாளிகளை நாம சர்க்கஸ், திரைப்படங்கள், கூத்து நடக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்திருப்போம். இவங்களோட முக்கியமான நோக்கமே மக்களை சிரிக்க வைப்பதா தான் இருக்கும் சில திரைப்படங்களை தவிர்த்து. ஆனா இந்த ஒரு கண்ணோட்டத்தையே மாற்றின ஒரு நிகழ்வுனா அது 2016 டைம்ல யூஎஸ்ல ஏற்பட்ட கிளவுன் சைட்டிங்ஸ் மூலமா தான். இந்த செயலை ஒரு பிராங்கா தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப்ல செயல்பட்டு வந்த ஒரு பிராங்க்ஸ்டர் தான் நைட் டைம்ல ஒரு ஸ்ட்ரீட் கார்னர்ல கிளவுன் மாதிரி வேஷம் போட்டு நின்னுட்டு போற வர்றவங்களை பயமுறுத்துற மாதிரி வீடியோஸை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காரு. இது வைரலானது மட்டும் இல்லாம நிறைய பேர் தங்களோட ஆழ் மனசுல இருந்த ஈவில் சைடை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு வழியாவும் இதை பார்க்க ஆரம்பிச்சாங்க. பிராங்க்ல பார்த்த மாதிரியே இவங்களும் ஒரு கில்லர் கிளவுன் மாதிரியான காஸ்டியூமை போட்டுக்கிட்டு நைட் டைம்ல தனியா போற வர்றவங்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் கையில ஆயுதங்களை வச்சுட்டெல்லாம் பயமுறுத்த ஆரம்பிச்சாங்களாம். இதனால நைட் டைம் ஆனாலே அங்க ஒருவித பரபரப்பு ஏற்பட ஆரம்பிச்சது. 2016ஆம் ஆண்டோட அக்டோபர் டைம்ல america முழுக்கவே இந்த கிரீப்பி கிளவுன் சைட்டிங்ஸ் பரவுனது மட்டும் இல்லாம யூகே, கனடா மாதிரியான நாடுகள்லையும் இந்த ட்ரெண்ட் பரவ ஆரம்பிச்சது. அதன் பிறகு நைட்ல மட்டுமே நடந்து வந்த இந்த கிளவுன் சைட்டிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா பகல்லையும் நடக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் நிஜமாவே பயந்து போனாங்க, குறிப்பா சின்ன பசங்க. இதன் காரணமாவே பல ஸ்கூல்கள் அந்த டைம்ல கிளவுன் சைட்டிங்னாலேயே லீவ் விடப்பட்டுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல இதை பொறுத்துக்க முடியாத மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கிளவுன் வேஷம் போட்டுட்டு சுத்துறவங்களை பார்த்தாலே அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் இந்த விஷயத்துல போலீஸ் தலையிட்டு கிளவுன் காஸ்டியூமோட சேல்ஸையெல்லாம் பேன் பண்ணி கிளவுன் மாதிரி வேஷம் போட்டா சுடக்கூட தயங்க மாட்டோம்னு பயமுறுத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த கிளவுன் செட்டிங்ஸ் குறைய ஆரம்பிச்சு அப்படியே நின்னும் போயிடுச்சு. The dancing plague. இந்த உலகத்துல பதிவு செய்யப்பட்ட ரொம்ப பழமையான mass hysteria சம்பந்தமான கேசஸ்ல இது முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இது பதிவு செய்யப்பட்ட ஆண்டு 1518ல. எஸ், அந்த வருஷம் பிரான்சோட ஸ்ட்ராஸ்பர்க்ன்ற நகரத்துல வாழ்ந்த மக்களுக்கு திடீர்னு டான்ஸ் ஆடுவது மேல ஒரு ஆர்வம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு.
முதல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. போக போக கூட்டம் கூட்டமா சேர்ந்து தெருக்கல்ல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டாங்களாம். அப்படி ஆரம்பிச்சவங்க ஏதோ ஒரு சில மணி நேரங்கள்லாம் ஆட கிடையாது, நாள் கணக்கில் ஆடி இருக்காங்க. அப்படி ஆடினவங்க இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்ற அளவுக்கு டயர்டாகி ஆடவே முடியாம விழுகிற வரைக்கும் ஆடிக்கிட்டே இருந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இப்படி தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருந்ததால பலர் இறந்து போனதாவெல்லாம் கூட தகவல்கள் சொல்லப்படுது. அதுக்கான ப்ரூஃப் எதுவும் இது வரைக்கும் கிடைக்கல. இருந்தாலும் இப்படி ஒரு வினோதமான பிரச்சனை ஏற்பட்டதா நிறைய ரெக்கார்ட்ஸை பார்க்க முடியுது. இந்த dancing plague க்கான காரணம் என்னன்னு யாருக்குமே தெரியல. அப்போ இருந்த மருத்துவர்களாலையும் இதை என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. இதனால அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, அவங்களோட உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்துல ஏற்பட்ட அதிகமான சூடின் காரணமா தான் இவங்க இதெல்லாம் செய்யறாங்கன்னு, அந்த சூடு குறைஞ்சா கண்டிப்பா அவங்க நார்மல் ஆகிடுவாங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்படி ஒரு விளக்கத்தை இப்போ கேட்டா கண்டிப்பா நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். ஆனா அந்த டைம்ல இதை நிறைய பேர் நம்பவும் செஞ்சிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்லி இந்த ஒரு நகரத்தை தவிர இந்த பிரச்சனை வேற பெருசா எங்கேயும் பரவன மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல எப்படி இந்த dancing plague திடீர்னு ஆரம்பிச்சதோ அதே மாதிரி காணாமையும் போயிடுச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் இது மீண்டும் ஏற்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்மளால பார்க்க முடியல. ஸோ இவை தான் இந்த உலகத்துல பதிவு செய்யப்பட்ட சில வினோதமான மாஸ் ஹிஸ்டீரியாஸை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.